அம்பேத்கர் அச்சமின்றி குழு கொடுக்க யார் காரணம் நம் ஆட்சியாளே பதவிப்பதை யார் காரணம் பட்டமீத மாநாட்டின் மாத காரணம் பட்ட மீதமான சட்ட வேலை அங்கே கர் என்று கூறணும் நம் சட்ட மேலை அங்கே கர் என்று கூறணும் யார் காரணம் அங்கே என்று கூறணும் அடிமையிலும் உடைப்பதற்கு யா காரணம் இனாமை அறிவதற்கு யாத்தாரம் அடிமையிலிருந்து உடைப்பதற்கு யா காரணம் புகழ் அழியாத அம்பேத்கர் என்று கூறணும் புகழ் அழியாத அம்பேத்கர் என்று கூறணும் யார் காரணம் அம்பேத்கர் என்று கூறணும் யார் காரணம் அம்பேத்கர் நம்முதாயமும்ாரணம் வழி வந்த எங்கள் அன்ன காரணம் எங்கள் அண்ண காரணம் இன்னும் இரையான அம்பேத்கர் என்று கூறணும் இன்னும் இரையான அம்பேத்கர் என்று கூறணும் யார் காரணம் அம்பேத்கர் என்று மாதத்தோடு தலையில் நிற்பதற்கு யார் தாரம் அங்கே தெரிந்து கூறணும் கியா தாரம் அங்கே கூறணும்